வணக்கம். லோக்சபா தேர்தல் களம் அனலடிக்கிறது. இந்த நிலையில் வேலூர் தொகுதியில் தற்போது எம்பியாக உள்ள கதிர் ஆனந்தையை மீண்டும் திமுக களமிறக்குகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலின் போது இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவிற்கு தமிழகத்தில் ஒரு தொகுதிக்கு தனியாக தேர்தல் நடந்தது என்றால் அது வேலூர் தொகுதிதான். அப்போதைய வேட்பாளர்களில் திமுகவில் இருந்து அமைச்சர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிட்டார். மறுபுறம் அதிமுக கூட்டணியிலிருந்து ஏசி சண்முகம் போட்டியிட்டார். 8141 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுகவின் கதிர் ஆனந்த் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் 5 ஆண்டுகள் வேலூரில் மக்கள் பணியாற்றியுள்ளார் கதிர் ஆனந்த். லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்படாவிட்டாலும் அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகிவிட்டன. இந்த நிலையில் வேலூர் தொகுதியில் பாஜக கூட்டணியிலிருந்து ஏசி சண்முகம் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. அதே போல திமுகவிலிருந்து கதிர் ஆனந்த் மீண்டும் போட்டியிட உள்ளார். கடந்த வாரம் அறிவாலயத்தில் அப்பாவின் முன்னிலையில் வேலூரில் போட்டியிட விருப்ப மனு அளித்தார் கதிர் ஆனந்த் அவர்கள். அதைத் தொடர்ந்து 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேட்பாளர் நேர்காணலும் நடைபெற்றது. விருப்ப மனு கொடுத்த பலரும் நேர்காணலின் போது அமர்ந்து பதில் சொன்ன நேரத்தில் கதிர் ஆனந்த் மட்டும் நின்று கொண்டே பதிலளித்தார். அது மட்டுமில்லாமல் நேர்காணலில் துரைமுருகன், திமுக தலைவரும் முதல்வருமான mk Stalin, TR Balu ஆகியோரிடம் ஆசியும் பெற்றுள்ளார். வேலூர் தொகுதியில் போட்டியிட கதிர் ஆனந்த் மட்டுமல்லாது மற்றொருவரும் விருப்ப மனு கொடுத்துள்ளார். திமுக அவைத் தலைவர் முன்னாள் எம்பியாக இருந்த முகமது சாஹி என்பவரும் மனு கொடுத்துள்ளாராம். முதல்வரை நேரில் பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் வேட்பாளர் நேர்காணலுக்கு வந்திருந்தேன், மற்றபடி போட்டியிடும் எண்ணம் இல்லை என்று அங்கேயே எல்லோரும் முன்னாலும் கூறினார் விருப்ப மனு கொடுத்த முன்னாள் எம்பி. மேலும் நேர்காணலின் போது மற்றொரு சுவாரஸ்ய சம்பவம் அரங்கேறியது. நேர்காணல் நடைபெற்ற அறைக்கு கதிர் ஆனந்த் சென்றபோது வாங்க முதல் வெற்றி வேட்பாளர் என்று பலரும் அழைக்கவே துரைமுருகன் முகத்தில் சிரிப்பும் பூரிப்பும் ஏற்பட்டுள்ளது. மேலும் வேலூர் தேர்தல் வேலையெல்லாம் எப்படி போகுது, பரவாயில்லையா என்று முதலமைச்சர் mk Stalin கேட்டார். அது மட்டுமில்லாமல் பாஜக ரொம்ப டஃப் கொடுப்பாங்க, எப்படியும் ஜெயிக்கணும் என்று கதிர் ஆனந்திடம் சொல்லி அனுப்பியிருக்கிறாராம் முதலமைச்சர் mk Stalin. நேர்காணல் முடிந்த கையோடு வேலூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் கதிர் ஆனந்த் வலம் வர தொடங்கிவிட்டார். கட்சியினரும் தேர்தல் பணிகளில் ஈடுபட தயாராகிவிட்டனர். அதே நேரத்தில் வேலூரில் போட்டியிடும் பாஜக கூட்டணி வேட்பாளர் ஏசி சண்முகம் இந்த முறை விடக்கூடாது என்று களப்பணியாற்றுகிறார். சென்ற முறைதான் கோட்டை விட்டுவிட்டோம், இந்த முறை விடவே கூடாது என ஆங்காங்கே மெடிக்கல் கேம்ப் நடத்தி வருகிறாராம். தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை, வேட்பாளர் லிஸ்ட் வெளியாகவில்லை என்றாலும் எப்படியும் ஜெயித்தே ஆக வேண்டும் என்று மும்மரமாக களமிறங்கியுள்ளதாம் திமுக தரப்பு. வேலூரில் வெயில் ஒரு பக்கம் சுட்டெரிக்க, தேர்தல் பணிகளால் மற்றொரு பக்கம் அரசியல் களம் அனலடிக்க ஆரம்பித்து விட்டது.